புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நம்ம மனசுல சட்டுன்னு வர்றது பெருமாள், சனிக்கிழமை விரதம், மாவிளக்கு, அப்புறம் பெருமாள் கோவில்ல குவியிற பக்தர்களோட கூட்டம். தமிழ் மாதங்கள்ல புரட்டாசிக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஏன் இந்த மாதம் பெருமாளுக்கு இவ்வளவு உகந்ததா போற்றப்படுது? ஒரு ஏழை குயவனோட எளிய பக்திக்கும் மன்னனோட ஆடம்பர வழிபாட்டிற்கும் இடையே பெருமாள் உணர்த்திய உண்மை என்ன? அந்த ஏழை குயவனுக்கு இன்றளவும் அவர் கொடுக்கிற அங்கீகாரம் என்ன? சனி பகவானோட அருளை பெற புரட்டாசி மாத வழிபாடு எப்படி உதவுது? மேலும் இந்த மாதத்துல அசைவம் தவிர்ப்பதற்கு ஆன்மீகம் சொல்லும் காரணங்கள் என்ன? ஆரோக்கியம் கூறும் அறிவுரைகள் என்ன? புரட்டாசி மாதத்தோட ஒவ்வொரு அம்சத்திற்கும் பின்னாடி இருக்க புராண கதைகளையும் ஆன்மீக ரகசியங்களையும் அறிவியல் உண்மைகளையும் ஆராய்வோமா? நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒரு சிறப்பு இருந்தாலும் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்திற்கு பல சிறப்புகள் இருக்கு. சூரிய பகவான் கன்னி ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம் இது. சூரிய பகவானுக்கு விவசாயிகளை வாழ வைக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு பொருள்படுகிற விவஸ்வான் ஆதித்யன் அப்படின்ற பெயர் இருக்கு. விவசாயிகள் செழித்தால் நாடே செழிக்கும் அப்படின்ற கருத்து இதுல இருக்கு. ஏன் பெருமாள் வழிபாட்டுக்கு இந்த புரட்டாசி மாதம் அவ்வளவு சிறப்பானதா அமையுதுன்றத பாப்போமா? மாதங்கள்ல நீ மார்கழி என்றுதானே சொன்னாய், அப்படி இருக்கும்பொழுது புரட்டாசி மட்டும் உனக்கு ஏன் சிறப்பு பெருமானே அப்படின்னு நாரதர் ஒரு முறை பெருமாள்கிட்ட கேட்கிறாரு. அவர் மகாலட்சுமியிடம் போய் கேளுங்க அப்படின்னுட்டு மகாலட்சுமிகிட்ட அனுப்புறாரு. அதுக்கு மகாலட்சுமி, இங்கே கேள் நாரதா, இந்த காலகட்டத்துல இயற்கை தனது செழுமைய ஆங்காங்கே காட்டும். மனிதர்கள் தன் வாழ்க்கையில எந்த காட்சியை காண்கிறார்களோ அதுவே நிகழத் தொடங்குது. அதனாலதான் சுக்கிரன் என்ற கிரகம் மட்டும் கடிகார எதிர் திசையில சுற்றும். அதுபோல மனிதனோட எண்ணத்திற்கு ஏற்ப வாழ்க்கையில வண்ணங்கள் ஏற்படுகிறது. அதனாலதான் பெருமாளை மணிவண்ணா கண்ணா போற்றி அப்படின்னு சொல்றாங்க. புரட்டாசி மாதத்துல இயற்கையாகவே செழுமை இருப்பதால நானும் பெருமாளும் இருக்கும்போது என் கையில கண்ணாடி வச்சிருப்பேன். பெருமாள் தனது கையிலே தாமரை போன்ற சர்வ அலங்காரத்தோட இருப்பாரு. அந்த அலங்காரத்தை அவ்வாறே கண்ணாடியில பார்க்கும்பொழுது அவரிடம் சிறப்புகள் பெருகிக் கொண்டே இருக்கும். எனவே புரட்டாசி மாதத்துல ஒருவன் தான் நன்றாக இருக்கிறேன், செழுமையாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்க தொடங்கினாலே வாழ்க்கையில செழுமை வந்துடும். இப்படி நேர்மறை எண்ணங்கள் பெருக உகந்த மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். பெருமாளுக்கு அலங்கார பிரியன் அப்படின்னு பேர் இருக்கு. நீங்களும் அலங்காரத்தோட ஆலயத்துக்கு போகும்போது பெருமாள் சகல ரத்தினங்கள் பொருந்திய ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொண்டு அழகாக இருப்பாரு.
அந்த அழகை பார்த்துட்டு வெளியே வந்து பச்சை பசேல்னு இருக்க வயல்வெளியையும் பார்க்கும்போது மனம் லயித்திடும். வாழ்க்கையில செழுமை வர தொடங்க வறுமை ஒழிந்துடும் அப்படின்னு மகாலட்சுமி விளக்கம் கொடுத்தாங்களாம். இதனாலதான் பச்சை பசேல்னு விளையிற இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய உகந்த மாதமா மாறியிருக்கு. இந்த மாதத்துல ஒரு முறை கிருஷ்ணரை அழைத்து செல்ல நாரதர் முயற்சிக்கிறாரு. கிருஷ்ணரை மீட்க சத்தியபாமா தங்கத்தால் எடை போட்டாரு. ஆனா முடியல. ருக்மணி தாயார் சிறிது துளசியை வைத்து எடை போட்ட போது பெருமாள் இறங்கிட்டாரு அப்படின்னு ஒரு கதை சொல்வாங்க. இப்படி துளசிக்கு பெரும் மகத்துவம் உண்டு. அதனாலதான் வீட்டுல வச்சிருக்கும் துளசி வாடிட்டா கூட அதை அப்படியே தூக்கி போடாம அதுல இருந்து சிறு விதைகளை எடுத்து வைத்துக்கிட்டு அந்த துளசிய நீர்ல விட்டு வணங்கிட வேணும் அப்படின்னு ஐதீகங்கள் சொல்லுது. துளசிக்கு அவ்வளவு சிறப்பு இருப்பதால புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு கொஞ்சமா துளசியையும் மகாலட்சுமிக்கு கொஞ்சம் பூவையும் வாங்கிக்கிட்டு போய் வாங்கி வேண்டி வரணும். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க ஓம் நமோ நாராயணா அப்படின்ற எளிய மந்திரத்தை கூறி வழிபடலாம். இப்படி பெருமாளை வணங்க தொடங்கிட்டா மகாலட்சுமி கடாட்சம் ஏற்பட தொடங்கிடும். அதே போல vishnu சகஸ்ரநாமம், 4000 திவ்ய பிரபந்தம் போன்றவைகளை கேட்கலாம். இவற்றை தினமும் காலை மாலை 5 அல்லது 10 நிமிடங்கள் வீட்டுல ஓடனாலே போதும். நம்ம வாழ்க்கையில நல்லவற்றை கேட்க தொடங்கினா லாபமும் ஐஸ்வர்யமும் தேடி வர ஆரம்பிச்சிடும். புரட்டாசி சனிக்கிழமைங்களுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. சனீஸ்வரர் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தவர் இவர்தானா. சனி என்பவரையும் குரு, அதாவது பிரகஸ்பதி அப்படிங்கிறவரையும் ஜோவியன் பிளானட்ஸ் அப்படின்னு கிரகங்கள்லே சொல்லுவாங்க. ஜோவியன் பிளானட்ஸ் அப்படின்னா வாயுக்கள் அதிகம் அந்த கிரகங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம உடல்ல கர்மா எப்படி செயல்படுது அப்படின்னா வாயு மற்றும் வாயு பிடிப்பாக செயல்படுது. சனிக்கிழமைகள்ல உணவு கட்டுப்பாடுகளோட பெருமாளை வழிபடும் போது உடல்சார் ரோகங்களின் தன்மை குறையும். எப்போது உடற்சார் ஆரோக்கியம் மேம்படுதோ புதன் என்று சொல்லக்கூடிய நரம்பு, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியின் ஹார்மோன்களும் செயல்பட தொடங்கும். அப்ப ஆரோக்கியமும் ஆயுளும் மேம்பட தொடங்கும். எனவே தினசரி முடியாட்டினாலும் சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபட்டு தளிகை போட்டு அந்த உணவுகளை பிரசாதமா உண்ணும் போது பலன் கிட்டுது. அதே போல சனி பகவான் புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்னைக்குதான் அவதரித்தார் அப்படின்னு கூறப்படுது. அதனால சனி பகவானோட கெடு பலன்கள்ல இருந்து விடுபடவும் பெருமாளோட அருளை பெறவும் இந்த நாள்ல விரதம் இருப்பது நன்மையை பயக்கும்.
அந்த ஏழை குயவனோட பக்தி கதை என்னன்னு பாப்போமா? அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். சனி பகவான் பெருமாளோட பக்தனை பிடிக்கவே முடியலையா. அவரு பெருமாள் கிட்ட வேண்டி கேட்டு அந்த பக்தரை 7.5 நாழிகை மட்டும் ஆட்கொண்டாராம். அது என்ன கதைன்னு அடுத்த ஒரு வீடியோல போடுறேன். அதனால இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த வீடியோக்கையும் பாருங்க. பெருமாள் கோயில்கள்ல ரொம்பவும் முக்கியமா கருதப்படுறது திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோயில். அந்த ஊர்ல பீமன் அப்படின்னு ஒரு குயவர் வசித்து வந்தாரு. அவர் பெருமாளோட தீவிர பக்தர். ஆயுள் முழுக்க சனிக்கிழமை விரதம் இருப்பதா சங்கல்பமா எடுத்துக்கொண்டாரு. ஆனா இவரோட ஏழ்மையின் காரணமா எல்லா நேரமும் தொழிலேயே மூழ்கி கிடக்க வேண்டிய அவசியமாயிடுச்சு. இதனால சனிக்கிழமைகள்ல கோயிலுக்கு போக நேரம் இருக்காது. அப்படியே போனாலும் வழிபடும் பூஜை முறையும் தெரியாது. பெருமானே நீயே எல்லாமே அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துடுவாரு. ஒரு முறை அவருக்கு ஒரு எண்ணம் உதிக்குது. பெருமாளை பார்க்க கோயிலுக்கு போக நேரம் இல்ல, பெருமாளை இங்கே வரவழைச்சிட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. படபடவன களிமண்ணால ஒரு சிலையை செய்யறாரு. பூ வாங்கும் அளவுக்கு கூட அவர்கிட்ட பணம் கிடையாது. அதனால தான் வேலை செய்து முடித்து மீந்து விடும் மண்ணை சிறு சிறு பூக்களா செய்து அதை கோர்த்து சிலையோட கழுத்துல போட்டு வணங்குறாரு. அவருக்கு முடிஞ்ச நெய்வேத்தியமான தயிர் சாதத்தை நைவேத்தியமா படைச்சிட்டு அதை அவரு உட்கொள்றாரு. இப்படியே அவரு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல அந்த ஊரை அரசாண்ட தொண்டைமானும் பெருமாளோட தீவிர பக்தர். அவரு சனிக்கிழமைகள்ல தங்கப்பூ மாலை ஒன்ன பெருமாளுக்கு அணிவிச்சுட்டு பல வகையான பிரசாதங்களை நெய்வேத்தியமா படைச்சிட்டு போவாரு. இப்படி ஒரு முறை அணிவித்து விட்டு மறுவாரம் வந்தாரு. அப்போது பெருமாளோட கழுத்துல மண்பூ மாலை தொங்கிச்சு. அதை கண்ட அரசர் பட்டர்கள் தான் ஏதாவது தவறு செய்திருக்கிறார்களோ அப்படின்னு குழப்பத்துல இருந்தாரு. அன்னைக்கு இரவு அரசரோட கனவுல தோன்றிய பெருமாள் நடந்ததை சொன்னாரு. குயவனோட இல்லத்துக்கு நேர்ல சென்று அரசர் அவருக்கு வேண்டிய அளவு பொருளுதவி செய்தாரு. அந்த பொருளை கண்டு மயங்காம பெருமாள் பணியை தொடர்ந்து செய்து வந்த அந்த குயவர் இறுதி காலத்துல வைகுண்டத்தை அடைந்தாரு. பெருமாளோட ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில இப்போதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நெய்வேத்தியம், அதுலயும் முக்கியமா தயிர் சாதம் நெய்வேத்தியமா படைக்கப்படுது. திருப்பதி பெருமாள் பணக்காரர் தான், ஆனாலும் எளிமையை தான் அவரு விரும்புறாரு. புரட்டாசி மாதம் வெறும் பெருமாளுக்கு மட்டும் உகந்த மாதம் இல்ல. இந்த மாதத்துலதான் நம்ம முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த மகாலயபட்சம் வரும். இதை பத்தினே ஏற்கனவே ஒரு வீடியோவை நான் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்க. இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பிண்டம் அளித்து வழிபடுவதால பித்ருக்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். இதே புரட்டாசி மாதத்துலதான் சக்தி தேவியை வழிபடும் நவராத்திரி விழாவும் தொடங்குது.
இது இறை வழிபாட்டிற்கு மேலும் பெருமை சேர்க்குது. இந்த காரணங்கள் தான் புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கு மிகவும் புனிதமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்துல விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா யமபயம் நீங்கும், துன்பங்கள் விலகும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்துல அசைவமே சாப்பிட மாட்டாங்க சில பேரு. இந்த அசைவத்தை தவிர்க்கிறதுக்கான காரணம் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்ற ஆன்மீக காரணமும் இருக்கலாம். இது மட்டுமே காரணம் இல்லாம பருவநிலை மாற்றமும் ஒரு காரணமா இருக்கு. மழைக்காலம் கொஞ்சம் தொடங்கி முடிஞ்சு குளிர்காலம் தொடங்கும் இந்த நேரத்துல அசைவ உணவுகளை தவிர்க்கிறது உடல் நலத்துக்கு நல்லது அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் கூறப்படுது. இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க இறைவனோட பெயரால விரதம் இருப்பது வழிபாட்டின் ஒரு பகுதியா மாறுது. இந்த கதை கருத்து எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கதைகளையும் கருத்துக்களையும் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்டும் பண்ணுங்க. ஏன்னா நான் நிறைய சேனல்களை பார்க்குறேன், லைக்ஸும் கமெண்ட்டும் அவ்வளவும் வந்திருக்கும். ஆனால் என்னோட சேனலுக்கு லைக்கும் கமெண்ட்டும் வரவே மாட்டுது. நானும் பல இடங்களில் தேடி தேடி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்கிறதுக்காக ஒரு கமெண்ட்டையும் லைக்கையும் போடுங்களேன். நன்றி.